ஐயா வணக்கங்கய்யா. இந்த தடவை சிவராத்திரி ப்ரோக்ராம் எங்கள் திருச்சி மாநகரில் வச்சுருக்கீங்க, அது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த தடவை ப்ரோக்ராமில் வந்து ஐயா தர சிறப்பு உபதேசம் என்னங்கய்யா? அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்க ஆவலாக இருக்கோங்கய்யா.
ஆ வணக்கம் சதீஷ்குமார். நல்ல கேள்வி கேட்டீங்க. மகாசிவராத்திரி என்பது ஒரு தியாக திருநாள். இந்த ஆண்டு மகாசிவராத்திரி திருச்சியில் ரயில்வே சொசைட்டி கல்யாண மண்டபம், ஏர்கண்டிஷன் ஹைடெக் கல்யாண மண்டபத்தில் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிறு மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை ஐயா நடத்துகிறேன். இந்த ஆண்டு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஐயா சொல்ல விரும்புகிறது சைவ சித்தாந்தம் சித்தாந்த சைவம் குறித்த ஒரு நூலை வெளியிடுகிறேன். ஏன்னா சைவ சித்தாந்தம் சித்தாந்த சைவம் என்பது இன்டர்நேஷ்னல் லெவலில் இதற்கு ஈடான ஒரு இறை தத்துவம் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. ஆணித்தரமாக சொல்லலாம். ஐயா உணர்ந்தது. நான் ஆசிரியராக இருந்து அப்படியே வந்த வாழ்ந்தவன். இப்போ இந்த துறைக்கு வந்த உடனே தான் கண்டுபிடிச்சேன். THIRUKURAL படிக்க ஆரம்பித்தோன்னா அவர் தூய அறிவாளின்னார். அதாவது கற்றதனாலாய பயனன்கொல் வால் அறிவன் அப்படின்னாரு. ஆ அப்படியா, தூய அறிவாளியா? தூய அறிவாளின்னா கெட்டதுக்கு பயன்படாத அறிவா, ரைட், ஓகே அப்படின்னு சிந்திக்கும் போது தான் இந்த யூனிவர்சிட்டியே ஒரு சிஸ்டமேட்டிக்காக அமைச்சிருக்காரு. அப்போ அவருக்கு நமக்கிடையில் ஒரு நெட்வொர்க் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த நெட்வொர்க்கை எப்படின்னு பார்த்தா ஏற்கனவே இருபத்தெட்டு ஆகமத்து வழியாக லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மனிதகுலம் உற்பத்தியான உடனேயே ஈசன் லான்ச் பண்ணிட்டார் இருபத்தெட்டு ஆகமம். அந்த ஆகமத்தின் வழியாகத்தான் என்ன மாதிரி நீங்கள் வாழ்கிறீங்க, என்னென்ன மாதிரி நீங்கள் என்கிட்ட வரலாம், இதெல்லாத்தையும் அழகாக சிஸ்டமைஸ் பண்ணி வச்சுருந்தார். இது ஒரு டெக்னிக்கல் அப்ரோச், புரிஞ்சுக்கிட்டிங்களா? இப்போ மக்களை பொறுத்தளவில் அப்படியே பௌர்ணமியான கிரிவலம் போகிறாங்க, அப்புறம் அங்க பிரதட்சணம் போகிறாங்க, அலகு ஊற்றுறாங்க, காவடி எடுக்கிறாங்க, பாத யாத்திரைன்ட்டு வெறுங்காலில் நடக்கிறாங்க, எல்லாம் ஓகே. பக்தியில் நீங்கள் செய்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் இது எல்லாம் நம்பிக்கையின் பாற்பட்ட விஷயமே தவிர டெக்னிக்கல் அப்ரோச் கிடையாது. ஒரு பிளைண்ட் அப்ரோச். இதெல்லாம் செஞ்சால் கடவுள் மனமிறங்கி நமக்கு செய்வாருன்னு. அதை விட டெக்னிக்கலாக அணுகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி, சரிங்களா? அந்த டெக்னிக்கை சொல்கிறது தான் இறைவனுடைய இருபத்தெட்டு ஆகமங்கள். அதை விளக்கி சொல்கிறது தான் திரு திருமூலர் திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா. இந்த திருமறைகள் அத்தனையும், THIRUKURAL உள்ளிட்ட அத்தனை திருமறைகளும் உங்களுக்கு அந்த டெக்னிக்கல் அப்ரோச்சை சொல்லுது. ஐயா அந்த டெக்னிக்கை தான் பிடிச்சேன். ஓ, ஈசனுக்கு நமக்கும் உச்சந்தலையில் ஒரு நெட்வொர்க் இருக்குது. பொன் பொன்னம்பலம், அதாவது கோல்டன் காஸ், தங்க ஒளி பயர் நமக்கும் ஈசனுக்கு இடையில் இருக்குது. அதுதான் உயிரை, உயிர் என்ற அமுதத்தை நம்ம தலைக்குள்ளே இறக்குது, சரிங்களா? அதை எப்படி பிடிச்சா சரியாக இருக்குன்றதெல்லாம் அழகாக உருவாக்கி நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணேன். அந்த ரகசியம் பூரா அந்த சைவ சித்தாந்தத்தில் இருக்குது, சித்தாந்த சைவத்தில் இருக்குது. சைவ சித்தாந்தம், சித்தாந்த சைவம் ரெண்டையும் அந்த நூலில் அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக விளக்கியிருக்கேன். அதனுடைய விளக்கத்தை தான் எல்லாத்துக்கும் கொடுத்து, அந்த நூலையும் கையில் கொடுத்து, மக்கள் வந்து எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் உடற்குறை, நோய்கள், வறுமை, கர்ம வினையினால் வர்ற கஷ்டங்கள், அஞ்ஞானம், இதெல்லாம் நம்முடைய பிணிகள். அந்த வறுமையை நீக்கணும், அஞ்ஞானத்தை நீக்கணும், கர்ம வினைகளை சுரண்டி எடுக்கணும், நோய் இல்லாத ஒரு தேகத்தை பெறணும். இது எல்லாத்தையும் அந்த டெக்னிக்கலாக நம்ம சொல்கிறது தான் முப்பது வருஷமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் அடைஞ்சேன், யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம்னு அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அப்போ இந்த மகா சிவராத்திரியில் அதைத்தான் மக்களுக்கு சொல்லி அந்த நூலை கையில் கொடுத்து, இதன்படி நீங்கள் கரெக்டாக வாங்க, யார் ஃபாலோ பண்ணுறாங்க பண்ணலைன்னு கவலைப்படாதீங்க. ரொம்ப அறிவுபூர்வமாக யோசிச்சுட்ருக்கவன், இந்த பிஹெச்டி பண்ணவன், எம்ஃபில் பண்ணவன், மாஸ்டர் பட்டம் வாங்கினவன், ஐஏஎஸ், ஐபிஎஸ், இப்படி அவங்களாம் நம்ப மாட்டாங்க, அவங்க கும்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு அந்த அன்பு வராது. அன்பு இல்லைன்னா அது சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகாது. சும்மா சொல்லலாம், லவ் is God சொல்லலாம், அன்பே சிவம் சொல்லலாம். திருமூலர் சொல்லுவார், அன்பும் சிவமும் இரண்டன்பர் அறிவிலார்ன்ட்டார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு அழகான வார்த்தையை சொன்னார். ஆனால் அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்கண்டிஷனல் லவ்ன்றதை நீங்கள் அந்த சைவ சித்தாந்தம், சித்தாந்த சைவத்தில் மாணிக்கவாசகர் உருகிறதையும் வள்ளலார் உருகிறதையும் கேட்டால் தான் தெரியும், ஓ இவ்வளோ உருக்கம் தேவையான்னு. அதனால தான் பெரிய புராணத்தில் சொல்லுவார், சைவம்ன்றது நீங்கள் உணவில் ம நினச்சிட்டு இருக்காத, உணவுன்றது அது ஒரு ஒரு சின்ன ஒரு பார்ட்டு. ஆனால் சைவம் என்பது சிவனுடன் சம்பந்தம்ட்டார். அவனுக்கு அவனுக்கு நெட்வொர்க் பண்ணுறது தான் சைவம். அவர் ஞானம்ன்றது ஈசன் மேலே அன்பு வச்சாச்சுன்னா அத்தனையும் தன் தலையில் டவுன்லோட் பண்ணிடுவார். நீங்கள் இது பள்ளிக்கூடத்தில் படிச்சிங்களா, யூனிவர்சிட்டியில் படிச்சிங்களா, இப்படிலாம் நீங்கள் ஆராய்ச்சியே பண்ண வேண்டியதில்லை. இன்றைக்கி வள்ளலார் மூணாம் கிளாஸ் படித்தவர். இன்றைக்கி அத்தனை பிஹெச்டி எம்ஃபில் பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் திருவருட்பாவை மூணாம் கிளாஸ் படித்த வள்ளலாருடைய தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. வள்ளுவர் என்ன படிச்சிருப்பார்?
காலத்தால் அழியாத ஒரு கொடுத்துருக்காரு. தொல்காப்பியர் என்ன படித்தார்? அது இல்லை, படிப்புன்றது சாகா கல்வி. இவங்க படித்ததெல்லாம் சாகா கல்வி. தமிழ்நாட்டோட சிறப்பே இந்த சாகா கல்வி தான். அதனால் அந்த சாகா கல்வியின் மகத்துவத்தை, இறைவனை பற்றிய அந்த ரகசிய நெட்வொர்க் மகத்துவத்தை இந்த மகா சிவராத்திரியில் மக்களுக்கு தெள்ள தெளிவாக உணர்த்தி, அப்படியே தமிழர்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் முதல்ல எனக்கு தமிழர்கள் மாறணும், அவ்வளோதான். மற்றவன் இங்கே வாங்குறேன் வரல, அது எப்படின்னு கவலையே கிடையாது. அது ஓம் பிரச்சனை விளங்குதா? நாங்கள் எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தான் சொல்லியிருக்கோம். இயேசுநாதர் பேசின மாதிரி நான் நசரேயர்களுக்காக வந்தேன்னு, நான் நாசரேத்தில் இருக்க யூதர்களுக்காகத்தான் நான் அவங்கள மீட்டெடுக்கத்தான் வந்தேன்னு சொன்னார். யூதர்களை மீட்டெடுக்கத்தான் வந்தேன்னு தான் சொன்னார். உலகத்தையே மீட்டெடுக்க வந்தேன்லாம் சொல்லலை. ஆனால் நம்ம திருமுறைகளை பார்த்தா எது எடுத்தாலும் உலகம் யாவையும் தாம்புலவாக்கலின் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபம் முதற்றே உலகு. இந்த உலகு உலகு உலகுன்னு தான் எல்லாமே தொடங்கும். அப்போ நம்முடைய அப்ரோச்சே உலகமயம்தான். அதனால் அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரி திருச்சியில் வருகிற பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை இனிமையான உணவளித்து விடிய விடிய உபதேசம் செய்து எல்லா பயிற்சிகளும், வாசி பயிற்சி, குண்டலினி பயிற்சி, அப்புறம் தியானம், அப்புறம் வர்ம பயிற்சி, இந்த உறுப்புகளை எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை பற்றிய பயிற்சி, இது எல்லாம் கொடுத்து விடிய விடிய சுக்கு காப்பி எல்லாம் கொடுத்து நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி உங்களை ரெடி பண்ணி காலையில் அனுப்பி வச்சாச்சுன்னா இந்த கர்மா கிருமாலாம் எல்லாம் ஓடி போயிடும். இன்றைக்கி அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தெய்வங்கள் தேவதைகள்லாம் சுற்றி இருந்து எல்லாம் சுரண்டிட்டு போயிடும். அப்போ கர்ம வினையற்ற மக்களாக நீங்கள் ஆனந்தமாக வாழலாம். அதுக்காகத்தான் அந்த நோன்பை நாம் செஞ்சிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டு சைவ சித்தாந்தம் சித்தாந்த சைவம் பற்றிய விழிப்புணர்வை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு வழங்கி உலகம் பூரா லைவாக பார்க்குற மாதிரி அதை ஏற்பாடு பண்ணி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். என்னை பொறுத்தளவில் தமிழன்னு சொன்னால் அவனுக்கு பசி இருக்கக்கூடாது, சோத்துக்கில்லைன்னு சொல்லக்கூடாது. இதுதான் ஆதியிலேருந்து நாயன்மார் காலத்துலேருந்து நேற்று வந்த வள்ளலார் வரைக்கும் செஞ்சது, பசியை நீக்கினார்கள். சரிங்களா? இன்றைக்கி மோடிஜி பதினஞ்சு கிலோ அரிசியை கொடுத்து பசி இல்லாமல் வச்சுருக்காரு இந்தியா பூரா, கோதுமை அரிசி. அதனால் பசி இருக்கக்கூடாது. ரெண்டாவது நோய் இருக்கக்கூடாது. என்னுடைய முப்பது ஆண்டு வந்து இந்த மாஃபியா, ஆங்கில மருத்துவம் என்ற மாஃபியாவுக்கு எதிரானது. அதனால் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு உங்கள் ஆங்கில மருத்துவம் உதவாது. எனக்குதான் எங்கிட்டவா நான் சொல்கிறத கேளு, சரிங்களா? நோய் இருக்கக்கூடாது. மூணாவது வறுமை இருக்கக்கூடாது. வறுமைக்கு காரணம் அரசாங்கத்தின் தவறான அணுகுமுறை, நிர்வாகம் சரியில்லை, அவங்களால வருமானத்தை ஈட்ட முடியல. ஊழல் இருந்ததுன்னா எவனும் நம்பி எந்த நாட்டிலேருந்தும் இன்வெஸ்ட்மெண்ட் வராது.
இங்கேயும் ஒன்றும் நடக்காது. அப்போ அது அவங்களுடைய வேலை. ஆனாலும் அது முடிஞ்ச வரைக்கும் நாம் வந்து வறுமை இல்லாத உலகத்தை நம்ம ஸ்தாபிக்கணும். கர்ம வினை இருக்கக்கூடாது. அந்த இது இப்போ இது மாதிரி யாகங்களில், யாத்திரைகளில், புனித யாத்திரைகள், இந்த மாதிரியான மகா சிவராத்திரி இப்படியெல்லாம் கலந்துக்கிட்டோம்னா அந்த வினைக்கழிவு ஏற்படும். அஞ்ஞானம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சைவ சித்தாந்தத்தை கையில் கொடுக்குறது. ஞானம் பெறுங்கள் எல்லாரும். ஏன்னா ஈசன் மகா அறிவாளி. நீ பாமரனாக இருந்துட்டு போகாத, இந்த வச்சுக்க, நீ படிப்பெல்லாம் தேவையில்லை, இதுக்கு நீ புரிஞ்சுக்கிட்டால் போதும். உலகத்தை இது சாகா கல்வி. இதுக்கு எஜுகேஷன் இப்போ பிஏ எம்ஏ எம்ஃபிலெல்லாம் தேவையில்லை. அழகுதா? அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இயல்பாக நீங்கள் அந்த மகா வெற்றியை அடையலாம் என்பதை இந்த மகா சிவராத்திரி நோன்பில் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை ரயில்வே சொசைட்டி திருமண மண்டபம் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துக்கு அருகில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதுக்கெல்லாம் முன்பதிவு பண்ணிக்கிங்க. ஒரு ஆயிரம் பேருக்கு தான் அதுக்கு அனுமதி. பதிவு பண்ணலையான்னா உங்களுக்கு நாங்கள் ரிஜெக்ட் பண்ண வேண்டிய கட்டம் வந்துடும். முன்பதிவு பண்ணிவிட்டு அந்த புத்தகத்தையும் மலிவு பதிப்பாக மலிவாக வாங்கிக்கலாம். முன்பதிவு பண்ணால் மலிவு, பத்தாம் தேதிக்குள்ளே முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா மலிவாக கிடைக்கும். அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சி சதீஷ்குமார். வந்து நீங்களும் சிவராத்திரியில் கலந்து உங்களுடைய வெற்றிகளை எல்லாம் ஈட்டிக்கொள்ளுங்கள். நன்றி.